உங்களை மாதிரி நல்ல பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு உக்காந்துருக்கு, ஏதாவது டீச்சர் வேலை காலியாக இருக்குமான்னு கேட்டேன். உடனே வந்து பார்க்க சொல்லிட்டாரு.
ஆ?
டீச்சர் வேலையா? சூப்பர் மாமா.
<laughs>
அக்கா, டீச்சர் வேலை உங்களுக்கு நல்லா பொருத்தமா இருக்கும்.
அக்கா, ஆமாக்கா, உங்க பொறுமைக்கு நல்ல கரெக்டான வேலை. ஏன் மாமா, ஸ்கூல் பக்கத்துல தானே?
ஆமாப்பா, பத்தே நிமிஷத்தில் போயிடலாமே.
ம்.
இல்லை சரவணா, இன்னைக்கு ஸ்கூலு வேறு லீவுடா.
அப்பா. ம்.
இருந்தாலும் அவர் ஸ்கூலில் தான் இருப்பாப்புல. அவர் பேர் இது ஆ ராமமூர்த்தி.
ம்.
ஸ்கூலில் வேலை பார்க்குறாங்களே, அதுக்கு ஏதோ சொல்லுவாங்களேடா, அது வந்து அதான்டா ஏதோ கரசுன்னு ஏதோ சொல்லுவாங்களேடா.
கரஸ்பாண்டன்ட்.
ஆ அதேன்ப்பா, அது அவர் தான்.
ஆ.
டேய், சாப்பிட்டு போய் நீ மயில அவரை பாட்டு வந்துருங்க.
ஆ சரிப்பா.
எதுக்கு ஒண்ணுமே சொல்லாம நிக்கிற? சந்தோஷத்துல வார்த்தையே வர மாட்டேங்குதா?
ஆ, அது இல்ல, அது நான் கண்டிப்பா வேலைக்கு போய் தான் ஆகணுமா?
என்னப்பா வேலைக்கு போகிறதுல உனக்கு என்ன பிரச்சனை?
ம்? இல்ல மாமா, நானும் வேலைக்கு போயிட்டேன்னா அ- அத்தை தனியா இருப்பாங்க.
ஏய், ஆரம்பிச்சிட்டா. ஏய், இத பாரு, நீங்க எல்லாம் வரதுக்கு முன்னாடி நான் தனியா தானடி இருந்தேன்.
இ- இல்ல அத்தை, இப்போ வீட்ல ஆள் கூடிட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் சமைச்சு போட்டு துணி துவைச்சு போட்டு வீட்டை உங்களால பாத்துக்க முடியுமா?
அதனால நீயும் வீட்ல உட்காந்து துணி துவச்சி சமைச்சு போடுறேன்னு சொல்றியா?
ஆ.
ஏய், அதுக்காகவாடி எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்க?
இ- இல்ல அத்தை, அது
இது பாரு, இப்ப ஒவ்வொரு பொண்ணும் வேலைக்கு போகணும்னு எம்பிட்டு ஏங்குறாங்க தெரியுமா? இவ்வளோ ஏன், எனக்கும் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகணுன்னு தான் ஆசை, முடியலையே. உங்க மாமாவை கட்டிக்கிட்டு இந்த வீட்லயே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு என் நிலைமை.
ஆஹா.
இல்லைன்னு வச்சுக்கோ, நல்ல காட்டன் புடவையை கட்டிக்கிட்டு பூ போட்ட கொடையை பிடிச்சிக்கிட்டு ஒரு பேக்கை ஸ்டைலா மாட்டிக்கிட்டு ஆஃபீஸ்க்கு ஸ்டைலா போயிருப்பேன். அதை விட்டுட்டு அஞ்சு பிள்ளைங்களை பெற்றுக்கிட்டு சோறாக்கி குழம்பு வச்சு துணி துவச்சி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி காலேஜுக்கு அனுப்பி இப்படியே உட்காந்துட்டு இருந்திருக்க மாட்டேன். இதை பாரு, என்ன மாதிரி நீயும் ஆயிடாதடி. நான் பண்ண தப்ப நீயும் பண்ணாத. ம்,
ராஜி, மாமா முகம் போற போக்க பாரேன்.
ம், நானும் கவனிச்சுட்டு தான்க்கா இருக்கேன்.
இதை பாரு, ஒழுங்கு மரியாதையா நீ வேலைக்கு போறேன்னு சொல்லு. வேலை ரொம்ப முக்கியமா, அதுவும் பொம்பளை பிள்ளைங்களுக்கு வேலை ரொம்ப முக்கியம்.
ஆ, ஆ.